Friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு சுவையான ரொம்பவே சிம்பிளான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, இட்லிக்கெலாம் வந்து ரொம்பவே வந்து சேம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சேர்த்து வதக்கிக்காங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குங்க. நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் அந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி சேர்க்கறதுனால வந்து கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கலராக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு பொடியை நறுக்கி வச்சுருக்கலாம், வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு அண்ட் காலிஃப்ளவர் காம்பினேஷன் ரொம்பவே நம் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ஒரு சின்ன பூ காலிஃப்ளவர் பூ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கன்சிஸ்டன்சியுமே நம்மளுக்கு வந்து ரொம்பவே பார்க்க நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள், இல்லாட்டி கருகிரும், அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா இது வந்து மிக்ஸ் ஆகி நல்லா பாயில் ஆகி வரட்டும். பாருங்க, நல்லா பாயில் ஆகி வந்துருச்சு. இந்த இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க கலருக்காக. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான சிம்பிளான ஒரு கிரேவி ரெடி ஆச்சு. இது வந்து ஆலு ஆலுவும் காலிஃப்ளவரும் கிரேவி தான். இது ஆலு கோபி கிரேவி சொல்லுவாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தோட நெய் போட்டு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.